வணக்கம் மாணவர்களே, வகுப்பு 5 பருவம் 3ல் கல்வி உரிமை சட்டத்தை பற்றி பார்த்தோம். அந்த கல்வி உரிமை சட்டத்தினுடைய முக்கிய கூறுகள், RTE ஆக்டினுடைய முக்கிய கூறுகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். 5 கூறுகள் இருக்குது, என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இடைநிற்றலை தவிர்த்தல் அப்படின்னா தொடக்க கல்வியில் அப்படின்னா 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள், அதாவது 6 முதல் 14 வயதுக்கு உள்ளே இருக்கிற மாணவர்கள் வந்து இடைநிற்றல் இல்லாமல் தொடர்ந்து பள்ளிக்கு வர வேண்டும் அப்படின்றத வந்து இந்த கல்வி உரிமை சட்டம் வந்து முக்கிய கூறாக வைத்திருக்கிறது. சரியா? ரெண்டாவது 25% இடஒதுக்கீடு அப்படின்னா தனியார் பள்ளிகளில் வந்து மாணவர்களுக்கு வந்து, அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் வந்து தனியார் பள்ளியில் 25% இடஒதுக்கீட்டில் படிக்கலாம் அப்படின்றத இது சொல்லுதுன்னா இந்த சட்டம் வந்து சொல்லுது. ரெண்டாவது வந்து அதுக்கடுத்து பள்ளியின் உள்கட்டமைப்பு, அதாவது 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பள்ளியினுடைய உள்கட்டமைப்பு வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது இதனுடைய நோக்கம். அதுக்கடுத்து நிதி பகிர்தல், மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே நிதி பகிர்வை வந்து இதை வந்து வலியுறுத்தி சொல்லுது. சரிங்களா? அடுத்து வந்து கல்வியின் தரத்தை முன்னேற்றம், கல்வியின் தரத்தில் முன்னேற்றம். இந்த 5 நோக்கங்களும் இதனுடைய முக்கியமான நோக்கங்கள் ஆகும். அதாவது கல்வி உரிமை சட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் இவ்வளவுதான்.